தமிழ் பட உலகில் பல நடிகைகள் அறிமுகமான புதிதில் தயங்கி தயங்கி நடிப்பார்கள். சிலர் படத்தில் நடிக்கும்போது இதுதான் முதல் படமா என்று கேட்க தோன்றும். அந்த அளவுக்கு பிரமாதமான நடிப்பில் ஜொலிப்பார்கள். அந்த வகையில் முதல் படத்திலேயே நீச்சல் உடையுடன் அசத்திய நடிகை தான் இவர். அவர் யார் என்று பார்க்கலாம். அதாவது 1985இல் வெளியான படம் தென்றலே என்னை தொடு. மோகனுக்கு ஜோடியாக நடித்தவர் ஜெயஸ்ரீ. தேங்காய் சீனிவாசன், வெண்ணிற ஆடை மூர்த்தி, ஒய்ஜி மகேந்திரன், காந்திமதி என பலர் நடித்துள்ளனர். படம் அந்த காலகட்டத்தில் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியது. இளையராஜாவின் இசையில் பாடல்கள் ஒவ்வொன்றும் செமமாசாக இருந்தது. ஸ்ரீதரின் இயக்கத்தில் இது வழக்கமான படங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. படத்தின் கதைப்படி நாயகன் விலகிச் செல்வான். அவனை இளம் பெண்கள் சூழ்ந்து கொள்வர். அதை பார்த்து கதாநாயகிக்கு பொறாமை பொத்து கொண்டு வரும். இது எல்லா படங்களிலும் இருப்பது போல இருந்தாலும் படம் இளமை துள்ளலுடன் பார்ப்பதற்கு ஜோராக இருக்கும். ஜெயஸ்ரீ இந்த படத்தில் தான் அறிமுகம். அவர் வேறு யாரும் அல்ல, பழம்பெரும் பாடகி எஸ் ஜெயலட்சுமியின் பேத்தி. இவரது தாத்தாக்கள் எஸ் ராஜம், எஸ் பாலச்சந்தர் என எல்லாருமே இசையமைப்பாளர்கள். இவர்களில் எஸ் பாலச்சந்திரன் தயாரிப்பு, இயக்கம் என அனைத்து துறைகளிலும் செயல்பட்டு பத்மபூஷன் விருதும் வாங்கியுள்ளாராம். படத்தில் புதிய பூவிது பூத்தது பாடல் அப்போது வானொலிகளிலும் திருமண வீடுகளிலும் ஒலிக்காத நாளே இல்லை எனலாம். இந்த பாடலுக்கு ஜெயஸ்ரீ நீச்சல் உடையில் வந்து இளம் ரசிகர்களை கவர்ச்சி வலை விரித்து வளைத்து போட்டார். இந்த பாடலுக்காகவே இளசுகள் மீண்டும் மீண்டும் படத்தை பார்க்க திரையரங்கிற்கு படையெடுத்தனர். ஜெயஸ்ரீ 1988இல் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அதுவரை சினிமாவில் பிஸியாகவே நடித்துக் கொண்டிருந்தார். 1997இல் கே.எஸ். ரவிக்குமாரின் இயக்கத்தில் கார்த்திக் நடிப்பில் வெளியான பிஸ்தா, 2014இல் வெளியான காதல் டு கல்யாணம், 2016இல் மணல் கயிறு என ஒரு சில படங்களில் தலை காட்டினார். தற்போது கணவர் மற்றும் குழந்தைகளுடன் அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். ஸ்ரீதர் அறிமுகப்படுத்திய நடிகர்களில் சுமாராக நடிப்பவர் யார் என்றால் அது ஜெயஸ்ரீ தான். என்னதான் இருந்தாலும் அதை ஒரு பெரிய குறையாக சொல்ல முடியாத அளவுக்கு அவரது அழகு ரசிகர்களை திணறடித்தது என்றே சொல்லலாம்.